திருக்க மீன் எப்படி க்ளீன் பண்ணுறது பார்த்துடலாமா?
ம், திருக்க மீன் இதான் திருக்க மீன்.
ம்.
தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், சின்ன திருக்க மீன்.
ஆமாம், இதுதான் ரொம்ப நல்லது.
ம்,
பெருசுலாம் டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றது, இது உடம்பு வ- வலிக்கெலாம் சாப்பிட்றது.
இதுவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ம் பெருசும் நல்லாயிருக்கும்.
ம்,
ஆனால் இது உடம்பு வலிக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இடுப்பு வலி, உடம்பு வலி எல்லாத்துக்கும் நல்லது.
ஆமாம், இது சாப்
மார்க்கெட் போனால் நிறைய பேர் இந்த மீனை மட்டுமே தேடி கண் தேடி தேடி வாங்குவாங்க. திருக்க மீன் கொடுங்க, திருக்க மீன் கொடுங்கன்னு தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
வாங்குவாங்க, வருவாங்க, பெரிய கடையிலலாம் வந்து வாங்குவாங்க.
ஆ
சரி, இப்போ இதை க்ளீன் பண்ணிடலாமா?
ம், பண்ணலாம் பண்ணலாம். இந்த பாருங்க, முழுசா சூப்பராக இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல?
ஆ ஆ சரி,
வாழை கட் பண்ணியாச்சு, அதனால் இப்போ இப்படியே க்ளீன் பண்ணிடுவோம்.
ஒரு ஒரு மீனாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த நாலு மீன் இருக்குது.
ஆமாம்,
இது வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது. கலர் கூட கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது பாருங்க, ஆரஞ்சு கலரில் இருக்குது. இது ஒரு மாதிரி ஆஷ் கலரில், பிளாக் கலரில்.
ஆரஞ்சு குட்டி இல்லை, அதனால் அது அப்படி தான் இருக்கும்.
ம்,
இந்த குட்டின்றதுனால இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த மீன்லாம். இது கொஞ்சம் வளருது, வளர்ந்துருச்சு.
ஓகே.
இப்போ இதை அப்படியே க்ளீன் பண்ணிடுவோம்.
ம், சரி,
சுரண்டணும் இதெல்லாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்
அப்படியே கொஞ்சம் நண்டு இருக்குது, எல்லாத்தையும் பண்ணிடலாம்.
ஐஸ் பாருங்க, ஐஸ் பாருங்களேன், ஐஸ் கண்ணு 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 பாருங்க.
ஐஸா? இல்லையே, கண்ணு. ஓகே,
அந்த ஐஸ்.
இதை இந்த இதெல்லாம் நல்லா சுரண்டி எடுக்கணும். கருப்பாக வரும் இல்லையா?
ம்
இதை நல்லா அழகாக சுரண்டிட்டோம்னா அப்படியே கட் பண்ணிடலாம் எல்லாத்தையும். வருது பற்றியா? அருமையாக வருதுல்ல அந்த அழுக்கெல்லாம். அது வந்து கொஞ்சம் கடல்லையே கிடக்குதுல்ல உள்ள, அதில் இருக்கிற மண்ணெல்லாம் அந்த மாதிரி ஒட்டிரும் இந்த மீன் மேலே.
ம்
எல்லா மீன்லேயும் தான் அதெல்லாம் செதில் இருக்கும், இதில் செதில் இல்லாமல் இருக்குல்ல, அதனால இந்த மாதிரி ஒட்டிரும். நம்ம இப்படி க்ளீன் பண்ணிடணும். இதை நல்லா சுரண்டி கத்தியாலேயே மொத்தமாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கட் பண்ணிக்கிடலாம். ம் கழுவிக்கிறேன் கொஞ்சம். இப்போ ம்
ஒரு சிலர் கமெண்ட்ஸில் ஒரு நாள் நாங்கள் மீன் சமைச்சாலே வந்து வீடு ஸ்மெல் வருமோன்னு பயமாக இருக்குது, நீங்கள் எப்படி டெய்லி சமைக்கிறீங்க மீனே கேட்குறாங்க.
அந்த க்ளீன் பண்ணையில் இருக்கும், உடனே கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, வேலை ஜாஸ்தி அவ்வளோதான். க்ளீன் பண்ணி டெட்டால் போட்டு, டெட்டால் ரெடியாக இருக்கும், எல்லாத்தையும் போட்டு.
மீன் இல்லை, டெட்டாலில் போட மாட்டான் இடத்துல.
மீன் இல்லை, இந்த இடத்த மீனுக்கு வந்து உப்பு மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு கழுவி நம்ம எடுத்து குழம்பு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சுக்கிறணும்.
ம்
இந்த இடம் ஸ்மெல் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து டெட்டால் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா சூப்பராயிரும், வாசமே இருக்காது, அந்த மீன் செஞ்ச அடையாளமே இருக்காது.
ம்
அந்த மாதிரி செஞ்சுக்கிறணும். மீன் வந்து வாசனை வருதுன்னு சொல்லிலாம் பார்த்தா அதை எப்படி உடம்ப பார்த்துக்கிறது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
எப்படி சாப்பிட்றது?
எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு ஆகணும்.
ம்,
நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, நான் கழுவிக்கிறேன்.
ஓகே.
மழை வேற ஒரு பக்கம் பெய்துக்கிட்டே இருக்கு மழை.
ஆமாம்,
இந்த சைடு தான் அந்த கருப்புலாம் இருக்கும் நிறையா.
இன்னும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சிருவோம்.
பார்த்துமா, இந்த நைஃப் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்.
ஆமாம், கஷ்டப்படாமல் எதையுமே அடைய முடியாதுல்ல. கஷ்டப்பட்டு தானே சாப்பிடணும், வைக்கணும், வேலை பார்க்கணும். வேலையாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் செய்யணும்.
ஆமாம்,
செஞ்சாதான் எதுவும் நமக்கு நல்லதாக கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். ம்
சாப்பிட்றது தானே நமக்கு இம்பார்ட்டண்ட்டு.
ஆமாம்,
ஆ, ஆசையாக சாப்பிட்ணுன்னா இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். வேறு என்ன பண்ணுறது?
நேற்று கூட யோசித்தோம், சி கடவுள் வந்து நம்மளை எப்படி படைச்சிருக்கிறாரு, ஒரு வயிறே இல்லாமல் படைச்சிருந்தா சமைச்சு சாப்பிட வேண்டியது இல்லைல்ல, சாப்பாடே இருக்கக்கூடாதுன்னு அப்படிலாம் நான் யோசி திங்க் பண்ணோம்.
சாப்பாடே இல்லைன்னா
அதெல்லாம் அவர் படைச்சிருக்காரு, அதுவும் தேவைப்படாது, தேவையே இல்லை.
சாப்பாடே இல்லைன்னா காசே தேவைப்பட்டிருக்காது யாருக்கும். காசே இல்லைன்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது யாருக்கும். இந்த மாதிரிலாம் நானும் அம்மாவும் யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஒரே சிரிப்பு நேற்று. சரியா ஒயிட் ஆயிடுச்சா இப்போ?
ம்,
ஆ, இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும், மீனும் சாப்பிடவும் ஆசையாக இருக்கும்.
நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்லை இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. இது ஷார்ப்பாக இருக்குல்ல இந்த இந்த பெரிய கத்தி, அதனால் இது அழகாக வருது.
ம்,
கீழே வர ஆ இல்லை இல்லை கீழே வரையில அம்மா வந்து இப்படி கட் பண்ணிடுவேன் இங்கே சிசரில்.
இல்லை இல்லை, ஆ இங்கே பிடிக்கவா? என் தாய் என்னை வேலையே வாங்க மாட்டாங்க.
ஸ்மெல் அடிக்கும்ல, கை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற, அதனால் நான் சிசர் கொஞ்சம் ஷார்ப் இல்லாமல் இருக்குது இப்போது.
ம்,
அந்த எல்லோ கலர் சிசரை காணாம்.
கை பார்த்து.
சதை அழகாக இருக்குது, அப்படியே புத்தம் புதுசு இல்லை.
ம், கட் பண்ணிடுங்க. அப்படி
இப்போ இதை இப்படி
பீஸ் போட்டுடலாம்.
ம் இதெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக பீஸ் போட்டால் தான் குழம்புல போட்ட உடனே அப்படி அப்படி இது உருண்டுரும், சுருண்டுரும்.
ஆ, கொஞ்சம் சுருங் சுருங்கிரும்.
இந்த எலும்பெல்லாம், இந்த எலும்பு தான் உடம்புக்கு இடுப்பு வலிக்கெல்லாம் ஸ்ட்ரென்த்து கொடுக்கறது.
இதில் முள்ளுலாம் இருக்காது, அப்படியே ஃபுல்லாக சேர்த்து சாப்பிட்ற வேண்டியது தான்.
முள் கிடையாது, நல்லா மென்று சாப்பிட்றலாம். அடுத்தது திரும்ப இந்த சைடு கட் பண்ணிடுவோமா?
ம்,
ஆயிடுச்சா? இந்த சைடு இப்போ இப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். இதில் ஆயிடுச்சா?
அவ்வளோதான். ம்.
இது முடிஞ்சிருச்சு. இப்போ மண்டையும் இது மண்டை, இது என்ன பண்ணணும்னா நல்லா இப்படி நடுவில் ஒரு கீறல் போடணும்.
இது வந்து மண்டை பக்கம்.
ஏன்னா ஷார்ப்பான கத்தியில் கீறல் போட்டால் தான் இதை எடுக்க முடியும். வாழை தனியாக எடுத்துருவோம். வந்துருச்சா? குடல்லாம் தனியாக எடுத்து தூர போட்டுடலாம். இதில் குடல் இருக்கும் வால் சைடில், இதெல்லாம் எடுத்துருவோம் வேண்டாதவைகள். அவ்வளோதான், இது க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ வாஷ் பண்ண வேண்டியதுதான். இதெல்லாம் போட்டுங்க. மண்டை மண்டையை இப்படியே தான் போடணும். ஏன் அப்படின்னா
இதுல செதில்லாம் இருக்காதுல்ல?
ஆஹா எதுவுமே இருக்காது.
பார்த்து
கொஞ்சம் இது பண்ணி போடுங்க. இப்போ மண்டையை ரெண்டா மண்டையை ரெண்டாக்கியாச்சு.
இருங்க. ம்.
இப்போ அப்படியே ஒரு கழுவு கழுவிடலாம். உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துட்டு இதை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிடலாம். மண்டை ரொம்ப பெருசாக வேணான்னா இப்படியே ரெண்டாக வகுந்து எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இருமா, பெருசாக இல்லை, இது ரொம்ப பிஞ்சானது தானே, அதனால இப்படி ரெண்டாக கட் பண்ணலாம் ஈஸியாக கத்திலேயே. வந்துச்சா?
அவ்வளோதான்.
சூப்பராக வந்துடுச்சா? இன்னும் நல்லா முடிஞ்சு.
thirukkai meen cleaning அவ்வளோதான்.
இன்னும் சின்ன சின்ன மீன்லாம் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். முழுசாக கூட மண்டையை மட்டும் உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு குடல்லாம் எடுத்துட்டு முழுசாக போட்டு சாப்பிடலாம். இந்த சின்னதெல்லாம் இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல இந்த இந்த குட்டி மீனை நல்லா தோலை சீவிட்டு இந்த ரெண்டு சைடு கட் பண்ணிட்டு அப்படியே முழுசாக போட்டுக்கிறலாம்.
ஆ.
உள்ளே இருக்கிற இதெல்லாம் எடுத்துட்டு சூப்பராக இருக்கும் அப்படி சாப்பிட்டோம்னா.
ம்.
அவ்வளோதான்ப்பா thirukkai meen cleaning. இப்போ கொஞ்சம் உப்பு ம மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு எப்படி இருக்கு?
ம்.
செம்மையாக கழுவியாச்சு. அம்மா எல்லா மீனையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து உப்பு மிளகாத்தூள், உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா உரசி ஒரு அஞ்சு தடவை கழுவி எடுத்துட்டோம்னா அதில் இருக்கிற கவுச்சி ஸ்மெல் போயிடும். இப்போ கழுவிடலாம். அந்த வால் இருக்கு இல்லையா, அந்த மீனில் இப்போ நான் கட் பண்ண வாழெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் சே சேர்க்க வேணாம் குழம்புல.
ம்.
அந்த மாதிரி வாழை கட் பண்ணி எடுத்துடணும். ஓகேயா?
ம்.
உப்பு நல்லா ரெண்டு ஸ்பூன் போட்டு நிறையா மஞ்சத்தூளும் போட்டு நல்லா உரசிடுவோம். இப்படி போட்டு கையால் நல்லா உரசணும். இப்படி உரசி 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 நல்லா வழுவழுப்புலாம் போயிடுச்சு. ஏற்கனவே நான் கத்தியில் நல்லா சுரண்டிட்டேன். ஆனால் அந்த ஸ்மெல்லு, கவுச்சி ஸ்மெல்லு அது இது இருந்துச்சுன்னா அதுவும் போயிடும். நல்லா இப்படி உரசி நல்லா ஊற வச்சிடணும். ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட போதும். இந்த நேரம் அப்படியே ஊறி அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அலசிடணும். இப்போ நல்லா அலசிடுவோம். நல்லா ஊறிடுச்சு, உரசியாச்சு. ஒரு அஞ்சு தடவை நல்லா தண்ணியில் கழுவிடணும்.
நல்லா சூப்பராக இருக்குது பீஸ் எல்லாம்.
ம் தண்ணியை ஊற்றிடலாம், அவ்வளோதான். பல பலன்னு இருக்குது தண்ணி. அவ்வளோதான்ப்பா, நல்லா கழுவிட்டேன். முடிஞ்சு போச்சா? எல்லாம் சூப்பராக இருக்குது பீஸ் எல்லாம். நல்லா குழம்பு வச்சு வறுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ம். ஓகே,
இது மாதிரி தான் மீன் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணும். ஓகே, பாய்.
பாய்.